ஆன்மீக மெய் அன்பர்களே, யமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான காலை வணக்கம். ஒரு அற்புதமான ஒரு நன்னாள். ஒவ்வொரு பொழுது விடுகின்ற போதுமே மனிதனுக்கு ஒரு அற்புதமான ஒரு பொன்னால் தான். இரவு கண்களை மூடி படுக்கின்றோம், காலை விடுகின்றது, கண்ணை திறக்கின்றோம். இதுவே ஒரு பெரிய ஒரு அற்புதமான விஷயம். எப்பொழுதுமே இந்த அல்டிமேட் அற்புதங்கிற வார்த்தையை நம்ம ரொம்ப பயன்படுத்துவோம். ஏன்னா அதுக்கு அப்பாற்பட்ட வார்த்தையே கிடையாது உலகத்தில். ஒரு பெரிய ஒரு வார்த்தை இருக்குது, பியூட்டிஃபுல்லான ஒரு வார்த்தை இருக்குன்னா அது அற்புதங்கிற வார்த்தை தான். இந்த அற்புதங்கிற வார்த்தைக்கு எதிர்ப்பதமே கிடையாது. மற்ற எல்லா வார்த்தையும் இருக்குது. இப்போ சந்தோஷம்னா துக்கம், ஒரு இன்பம்னா துன்பம் அப்படின்னு எல்லா வார்த்தைகளும் பெரிய வார்த்தை. இன்பம்ங்கிறது ஒரு பெரிய வார்த்தை, ஆனால் அதுக்கு எதிர்ப்பதம் உண்டு, துன்பம்னா. ஆனால் அற்புதத்திற்கு எதிர்ப்பதமே கிடையாது. அழகுக்கு எதிர்ப்பதம் அசிங்கம், ஆனால் அற்புதத்திற்கு எதிர்ப்பதமே கிடையாது. அதனால்தான் ஞானி பிருந்தாவனரோட வார்த்தைகளை கவனிச்சிங்கன்னா ஒவ்வொரு வார்த்தையிலுமே ஒரு சூட்சமத்தை வைத்து தான் என்னுடைய Sathsangam முழுதுமே இருக்கும். கேட்குறதுக்கு சாதாரணமாக தெரியும், ஆனால் அதற்குள்ளார வார்த்தைக்குள் வார்த்தையை வைத்து வார்த்தை ஜாலத்தில் விளையாடினது சித்தர்கள் தான். தமிழ் புலவர்கள் கிடையாது, சித்தர்கள் தான் வார்த்தைக்குள் வார்த்தை வைத்தார்கள். நம்முடைய ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் ஒவ்வொரு சத்சங்கங்களிலுமே வார்த்தைக்குள் வார்த்தை இருக்கும். அதனால் அந்த ஜேர்னி எப்படி இருக்கணும் இன்னைக்குன்னா, நீங்கள் இந்த கற்று வச்சிருக்கிறது, இந்த புஸ்தகத்தில் படித்து வச்சிருக்கிறது, யூடியூப்பில் நீங்கள் போயிட்டு பார்த்து வச்சிருக்கிறது, ஃபேஸ்புக்கில் பார்த்த விஷயங்கள், இந்த விஷயங்கள்லாம் இந்த நீங்கள் போட்டு வந்த எப்படி செருப்பை வெளில கட்டி வச்சிங்களோ அப்படி எல்லாத்தையும் வெளில வச்சிட்டிங்கன்னா இன்றைய ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதமான நன்னாளாக அமையும்.
நம்ம சேர்த்து வச்சிருக்கிற குப்பைகளை அகற்றினாலே, அதாவது இந்த இடம் ஃபுல்லாக குப்பையாக இருக்குது, பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்? நம்ம உள்ளார காலை எடுத்து வைக்கிறோம், எப்படி இருக்கும் நம்மளுக்கு? பார்த்தது என்னடா இது இடம், இது என்ன இவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது, இவ்வளோ குப்பையாக இருக்குன்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அதே அந்த இடத்த கூட்டி க்ளீன் பண்ணி வச்சுட்டோன்னா எப்படி இருக்கும்? பார்த்து என்ன மாதிரி தெய்வீகமாக இருக்குது. அதில் ரெண்டு ஊதுபத்தி ஏற்றி வச்சு அந்த வாசனையும் கொடுத்துட்டோன்னா போச்சு, அவ்வளோதான். அதில் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டோம்னா இன்னும் கோயில் மாதிரி ஆகிடும். அப்படித்தான் ஒவ்வொரு மனிதனுடன் ஒவ்வொரு மனிதனோட மனதிற்குள்ளோ எண்ணற்ற குப்பைகளும் ஒட்டடையும் அழுக்கும் இருக்கு. அதனால தான் ஒவ்வொரு மனிதனை பார்க்கும்போது அவனை பார்த்தாலே மனிதன்னா அசிங்கம், அவலட்சணம். லட்சணமாக பிறந்த குழந்தை வளர வளர அவலட்சணம் ஆயிடுது. குழந்தை பிறந்தா அது கருப்பா இருக்கு, சிவப்பா இருக்கு, எப்படி வேணாலும் இருக்கணும். அந்த பிறந்த குழந்தைய பார்த்தா அழகா இருக்கும், பியூட்டிஃபுல்லா இருக்கும், கரெக்டு தானே? அது இந்த சமூகத்தாரால் வளர்க்கப்படும் பொழுது அப்படியே வளரும் போது வளரும் போது பார்த்தீங்கன்னா அதோட அழகு வந்து குறைஞ்சிக்கிட்டே போயிடும். ஏன்? பிறக்கும் போது அந்த குழந்தைக்குள் மனமானது சுத்தமா இருந்துச்சு. அதுல கிளீன் பண்ண தெரியாம நம்மளே என்ன பண்ணிடுறோம், அந்த குழந்தைக்கு டஸ்ட்டை கொடுத்து கொடுத்து, சமூகம் என்கின்ற டஸ்ட். முதல்ல தாய் தகப்பன் மிகப்பெரிய டஸ்ட்டு. ஏன்னா நம்மளே சுத்தமாக இல்லைல்ல, நம்மளே சுத்தமாக இல்லாததுனால சுத்தத்தை நம்ம எப்படி கொடுக்க முடியும்? என்கிட்ட ஒரு 100 ரூபா இருந்தால் நான் உங்களுக்கு கொடுக்கலாம், நம்மக்கிட்ட காசே இல்லை, நம்ம என்னத்தை கொடுக்க முடியும்? அதே மாதிரி சுத்தங்கிறது நம்மக்கிட்டே இல்லை. அதனால் நாம் வளர்க்கக்கூடிய குழந்தை வந்து சுத்தமாக இருக்கா அப்படின்னா சுத்தமாக இருக்காது. அது குழந்தை மேலே தப்பு இல்லை, நம்ம மேலே தான் தப்பு. அதெல்லாம் சித்தர்கள் சொல்லுவாங்க, பிறரை குறை கூறாதீர்கள், பெத்த பிள்ளைய குறை சொல்லாதீங்க, பெத்த தாய் தகப்பனை குறை சொல்லாதீங்க, உங்களை நீங்களே குறை சொல்லிங்க. கண்ணாடி முன்னாடி போய் நின்றுக்கிட்டு உங்களை நீங்களே குறை சொல்லிக்கணும் வாழ்க்கையில். அப்போ நமக்கிட்ட சுத்தம் இல்லை, அதனால நம்மளால சுத்தத்தை பற்றி பேச தெரியுமே தவிர்த்து அந்த சுத்தத்தை கொடுக்க முடியாது, அந்த அனுபவத்தை நம்மளால கொடுக்க முடியல. அப்போ அந்த குழந்தை என்ன ஆயிடுது, வளர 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 உங்கள்கிட்ட இருக்கிற அழுக்கெல்லாம் அந்த குழந்தைக்கு கொடுத்துட்றீங்க. நீங்கள் கொடுத்தது பத்தாதுன்னு சுற்றத்தார்கள், அதுக்கப்புறம் அந்த சொசைட்டி, இன்னைக்கு சோசியல் மீடியா, எல்லாமே ஒரு டஸ்ட்டை கொடுத்து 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 என்ன ஆயிடுச்சுன்னா, ஒவ்வொரு மனிதனை பார்க்கும்போது அந்த மனிதன் எப்படி இருக்கான்? அவலட்சணமா அசிங்கமா இருக்கான். பிறக்கும் போது இருக்கக்கூடிய அந்த அழகானது மனிதனது தேகத்துல எங்கேயோ போயிடுச்சு, மறைஞ்சு போச்சு.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அகம்னா நமக்குள்ளார இருக்கக்கூடிய அழகுதான் நம்முடைய முகத்தில் வெளிப்படும். இப்போ நமக்குள்ளார ஃபுல்லாக குப்பையும் கூலானும் டஸ்ட்டு தான் இருக்கு. இப்போ அந்த டஸ்ட் இருக்கும்போது நம்ம மேலே என்னதான் 4 தடவை குளித்தாலும், பர்ஃப்யூம் அடிச்சுக்கிட்டாலும், எத்தனை பியூட்டி பார்லர் போனாலும், எவ்வளோ மேக்கப் பண்ணாலும் கொஞ்ச நேரத்துக்கு தான் இருக்குது. கழுவிட்டோம்னா முடிஞ்சிருச்சு, அவங்களோட ரியாலிட்டி தெரியுது. இப்படி பிறக்கும் போது இருக்கக்கூடிய அந்த அழகானது, சுத்தமானது, பரிசுத்தமான ஒரு விஷயம் என்னன்னா இறைவன். இறைவன் யாரு? பரிசுத்தமானவர். விவிலியெல்லாம் சொல்லுது இல்லையா, பரிசுத்தமானவர். சுத்தங்கிற வார்த்தை வேற, பரிசுத்தங்கிற வார்த்தை வேற. பரினா என்ன? பரினா குதிரை, பரினா சுவாசம். பரிபாசை இதுவும் அவன் என்னன்னே தெரியாம சொல்லிக்கிட்டு இருப்பானுங்க. பரிசுத்தமானவர் ஆண்டவர், ரைட்டு தான். பரிசுத்தம்னா என்ன? நம்முடைய சுவாசத்தில் கலந்திருக்கக்கூடிய, இந்த காற்றுல கலந்திருக்கக்கூடிய பிராணன் என்கின்ற இறை சக்தியை கொண்டு நாம் நம்மை சுத்தப்படுத்தி கொண்டால் நம்மளாம் பரிசுத்தமாயிடுவோம். பட் நம்ம எப்படி இருக்கோம் இப்போ? ஸ்டில் now உங்களை நீங்களே கேள்வி கேட்டுங்க, நம்ம எப்படி இருக்கோம்? உண்மையாக சொன்னால் அசிங்கமாக இருக்கும், அவலட்சணமாக இருக்கும். இதே நீங்கள் வந்து ஒரு 10 வயசில் உங்கள் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா போய் எடுத்து பாருங்கள், நீங்களே அழகாக இருப்பீங்க, உங்களை நீங்களே ரசிக்கலாம். இந்த 10 வயசு ஃபோட்டோ, ஒரு 5 வயசில் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருப்பீங்க. இப்போ பாருங்கள், அந்த 10 வயசு ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு இப்போ உங்கள் முகத்தை கண்ணாடியில் பாருங்கள், நீங்களே பயந்துருவீங்க. நம்மளா இப்படி ஆயிட்டோம், அந்த நம்மளா இப்படி ஆயிட்டோம்னு நமக்கு நம்மளே கேட்கறது இல்லை. நான் என்னைக்கு கல்யாணம் பண்ணணுங்க ஐயா, அன்னைக்கு வந்துச்சுங்க எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெஸ். அப்படியே ஆரம்பிச்சு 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 அப்புறம் கடன் வாங்கினேன், அப்படி போச்சு இப்படி போச்சு, என்னோட மொத்த அழகுமே போய் நான் அவலட்சணம் ஆயிட்டேன். அப்போ அழகுங்கிறது எங்கே இருக்கு, சுத்தம்ங்கிறது எங்கே இருக்கு? நமக்குள்ளார இருக்கணும், பட் இல்லை. நல்லா புரிஞ்சுங்க. இந்த இறை தத்துவத்தை நாம் உணர வேண்டும், இறைவனுடன் இறைவனாக கலக்க வேண்டும். கலக்கிறோம், கலக்கல, அதுக்கான முயற்சியில போயிட்டே இருக்கணும். ஏன்னா இங்க வந்து பயிற்சியும் முயற்சியும் மனிதனுடையது, தீர்ப்பு அவனுடையது. நம்ம போய் அவனை போய் அது கட்டாயெல்லாம் படுத்தலாம் முடியாது. அந்த எல்லை கோட்டு வரைக்கும் போய் உக்காந்துக்கணும். அவன் என்னைக்கு வேணாலும் பிச்சை போடுவான், அவனோட பிச்சைக்காக காத்துக்கிட்டு இருக்கணும். ஆனால் அந்த எல்லைக்கோடு வரைக்கும் போய் உக்காந்துருக்கணும். அப்படி தான் சித்த முத்தர்கள்லாம் போய் காட்டிலலாம் போய், இல்லை குகையில் போய், இமயமலை பாறையிலலாம் போய் அப்படியே உட்காந்துக்கிட்டாங்க. அவங்கெல்லாம் முக்தி அடையலை, ஞானம் அடைஞ்சிருக்காங்க.
இதில் பயங்கர பல பேர் வந்து ஆன்மீகம் என்னன்னே தெரியாமல் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ 3000 ஆண்டு காலமாக ஹிமாச்சலில் வந்து பாபாஜி வாழ்ந்துகிட்டு இருக்கார் ஒரே தேகத்தில் அப்படின்னு ஒரு விஷயம். உண்மையா? உண்மைதான். 3000 வருஷம் தாண்டியும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க சித்த புருஷர்கள். ஸோ அவங்கெல்லாம் முக்தி அடைஞ்சிட்டாங்கன்னா இல்லை, அவங்க எல்லாரும் பெரிய மெய்ஞானத்தை முடிச்சுட்டு இறைவனுக்கு நிகராக இருக்காங்க. இதை பாம்பாட்டி சித்தரே சொல்வார். ஈசனுக்கு நிகராக நாங்கள் இருக்கின்றோம். அந்த ஈஸ்வரன் அவனுக்கு நிகராக நாங்களே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாரு. வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இறையில் இறையாக கலக்கலை, இறையில் இறையாக ஜோதியில் ஜோதியாக கலப்பதற்கு பேர் முக்தி. முக்தி அடைஞ்சிட்டா திருப்பி அங்கே போகரும் கிடையாது, அகத்தியரும் கிடையாது, பாபாஜியும் கிடையாது. முக்தி அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு பேர் இறைவன். அவங்கள தனியாக நீங்கள் பிரித்து பார்க்க முடியாது. முக்தி அடையாத வரைக்கும் தான் நாமங்கள். முக்தி அடைஞ்சிட்டா நாமமே கிடையாது.